விட்றா மாப்பிள, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, ஓணத்துக்கு வாழ்த்து சொல்கிறாருன்ட்டு அதெல்லாம் நமக்கு தேவையில்லடா. சரி சரி வை, ஒரு பொழுதுபோக்கு வருது, வாடா புறம்போக்கு.
புறம்போக்கா?
சாரிடா, பொழுதுபோக்கு.
என்ன மாமா, என்ன மாமா, திருப்பதி லட்டில் ஏதோ மாட்டுக்குள் கலந்து விட்டாங்களா?
ஆமாண்டா மாப்பிள, இந்து மதத்துக்கு மட்டும் தான்டா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, என்னதான் கிடைக்குமோ தெரில.
நல்லா தானே, மாட்டுக்கொழுப்பு நல்லா சத்து தானே. சீமானை விட அறிவாளி யாராவது இருப்பாங்களா? அவரே சொல்றாப்புல.
சீமானு இந்துவாக இருக்கிறதுக்கே வெக்கப்படணும்டா மாப்பிள. ஏண்டா இந்துக்களோட ஒரு நம்பிக்கை அந்த லட்டு வந்து சுத்த சைவம். ஏன் சைவம் யாருமே இல்லையா இந்த ஊரில்? சைவமாக இருந்தால் அந்த யாரும் இந்த நாட்டில் வாழக்கூடாதா? அந்த சைவத்தில் வந்து ஒரு மாட்டுக்கொழுப்பை கலந்துட்டா இது மிகப்பெரிய ஒரு தப்பு. சீமான் சொல்கிறாரு, இதுவே ஒரு இஸ்லாமியரோட நோன்பு கஞ்சியில் வந்து இந்த மாதிரி ஒரு மாட்டுக்கொழுப்போ ஒரு மீன் எண்ணெயோ இப்படி கலந்துருந்தா இந்நேரம் இருந்தாலும் என்னென்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? ஆறு பாட்டம் போராட்டம்லாம் பண்ணியிருப்பார். ஏன்? இஸ்லாமியர்களோட ஓட்டு வாங்கணுன்றதுக்காக வேண்டி தான். இப்போவே திராவிட கட்சிகளும் இந்த கமலஹாசன் கட்சி, நேற்று கட்சி ஆரம்பித்தவர் இந்த சீமானு, இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இஸ்லாமியரோட ஓட்டு வேணுன்றதுக்காக வேண்டி இந்த இந்துக்களை வந்து மட்டம் தட்டி பேசுகிறாங்க. ஆனால் யாரும் இந்துக்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதுவே ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவனோ பேசுனா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா இந்துக்கள் ஓட்டு போடுறாங்கல்ல. டேய் புறம்போக்கு, சாரி பொழுதுபோக்கு, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன், இத்தனோண்டு ஈ விழுந்தா என்ன பண்ணுற? ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி அந்த கடைக்கே சீல் வைக்கிறாங்களா இல்லையா? பண்ணுறீங்களா? இது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தவறு தெரியுமா? இதெல்லாம் பண்ணக்கூடாது மாப்பிள்ள.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஆனா அது யாருக்கிட்ட சொல்லணும்னு தெரியல.
இனிமேல் சீமானை பற்றி பேசுவியா?
சாமி விடு, ஆளை விடு, ஆளை விடு சாமி.
ஓடுறா.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
சீ.